அம்மு உதவி வேண்டும் என்று சொன்னதும் அனன்யா என்னவென்று கேட்டாள். அதற்கு அம்மு, எங்க அண்ணன் ரொம்ப நல்லவன், ரொம்ப கஷ்டப்படுறான், அதனால நீங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவன் ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பாக்குறானா. எனக்கு உடம்பு நல்லா இருந்ததுன்னா நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன். எப்படியாவது அவனை பெரிய ஆளாக்கிடுங்க என்றவளுக்கு உறுதியளித்தாள் அனன்யா. சத்யா பொதுவாக யாரிடமும் அதிகம் பேச மாட்டான். ஆனால் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு நெருக்கம் அனன்யாவிடம் உருவாவதை அவனால் நன்கு உணர முடிந்தது. சத்யா மட்டும் சரியான முறையில் வழிகாட்டுதல் பெற்றிருந்தால் அவனும் அவன் தங்கையும் நிம்மதியாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் டேவிட்டின் கேவலமான ஆசை கெடுத்துவிட்டது என்பதை நினைக்கும் போது அனன்யாவிற்கு கோபம் கோபமாக வந்தது. அனன்யா அவனிற்காகவும் அவன் தங்கைக்காகவும் சத்யாவை பெரிய ஸ்டாராக மாற்றிவிட வேண்டும் என்று முடிவு செய்தாள். அனன்யாவை அனுப்பிவிட்டு வந்த சத்யாவிடம், நீ என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட? கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிட்டு இருந்திருக்கலாம்ல என்று கேட்ட அம்முவின் மனதில் என்ன ஓடுகிறது என்று சத்யாவிற்கு புரிந்தது. எனவே சத்யா, இங்க பாரம்மு, நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே இல்ல. சொல்லப்போனா அவங்க என் கூட வேலை பாக்குறவங்க, அவ்வளவுதான். சம்பந்தம் இல்லாம ஆசைப்பட்டா நாம தான் கடைசியில கஷ்டப்படணும் என்று சொன்னான் சத்யா. அப்பொழுது கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்க்க அங்கே வந்த டாக்டர், பதட்டப்படாதீங்க சத்யா, நான் உங்களுக்கு நல்ல விஷயம்தான் சொல்ல வந்திருக்கேன். உங்க தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் ஏற்பாடு பண்ணிட்டோம், கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும் என்க. அதை கேட்ட சத்யா மகிழ்ச்சியும் குழப்பமும் கொண்டாள். உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க டாக்டர், அதுக்கு தேவையான பணத்தை சீக்கிரமாவே ரெடி பண்ணிடுறேன் என்று சொல்ல, அதெல்லாம் பரவாயில்ல சத்யா, ஏற்கனவே உங்க கூட வந்த பொண்ணு பணம் கட்டிட்டாங்க. அம்முவை ஒரு ரெண்டு நாள் செக் பண்ணிட்டு ரெடி ஆன உடனே நாம ஆபரேஷன் பண்ணிடலாம் என்று சொன்னார் டாக்டர். அனன்யாக்கா எனக்காக அவ்வளவு பணத்தை கட்டிட்டாங்களா என்று அம்மு ஆச்சரியத்துடன் கேட்க சத்யாவின் மனதிலும் அனன்யாவை பற்றிய எண்ணம் தான் ஓடியது. தெரிந்தவர்களிடம் ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே யோசிக்கும் இந்த காலத்தில் இரண்டே நாள் பழக்கமான அனன்யா தனக்காக இவ்வளவு தூரம் உதவி செய்ததை நினைத்து நெகிழ்ந்து போனான் சத்யா. அனன்யாவிற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று முடிவு செய்தான் சத்யா. சத்யாவிற்கு அன்று உறக்கமே வரவில்லை. ஸ்கிரிப்ட் எல்லாம் நன்றாக படித்து எப்படியாவது அனன்யாவிற்காக ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தான். அனன்யா கிட்டத்தட்ட தன்னிடம் இருந்த மொத்த பணத்தையும் கொடுத்திருக்கிறாள். அவள் ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டுதான் சம்பாதித்தாள். அம்முவின் ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த பணத்தை அவள் கொடுத்தாலும் தானமாக கொடுக்கவில்லை. சத்யாவை பெரிய ஸ்டாராக மாற்றிய பிறகு பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்று நினைத்தாள். அனன்யா ஹாஸ்பிட்டலில் இருந்து நேராக மித்ரன் ஸ்கூலுக்கு சென்றாள். எல்லா பசங்களுக்கும் அம்மா அப்பா வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க, ஆனா என் பையன் மட்டும் பாவம் தனியா நிக்க போறான் என்று யோசித்தவளுக்கு சித்தார்த் மித்ரனை பிக்கப் செய்ய வருவான் என்று நினைக்க கூட தோன்றவில்லை. ஆனால் அவளுக்கு பழக்கப்பட்ட கார் ஒன்று அங்கே வந்து நிற்க ஆச்சரியமடைந்தாள் அனன்யா. அதிலிருந்து ஸ்டைலாக இறங்கினான் சித்தார்த். உண்மையில் அவன் இங்கு வர நினைக்கவில்லை. செண்பகம்தான் அவனுக்கு கால் செய்து ஏகத்துக்கும் எமோஷனல் டைலாக் அடித்து விட்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த மித்ரன், அம்மா அப்பா வந்துட்டீங்களா என்று கத்தியபடி ஓடி வந்து சித்தார்த்தை அணைத்துக் கொண்டான் மித்ரன். அவனை தூக்கி கொண்டவன் அழைத்துச் சென்று காரில் உட்கார வைக்க நடந்தது எல்லாம் பார்த்த அனன்யா, இப்ப நான் கார்ல ஏறலைனா என்னை விட்டு போனாலும் போயிடுவாங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் காருக்குள் அமர அவள் என்ன நினைக்கிறாள் என்று உணர்ந்தான் சித்தார்த். பின் அனன்யா தன் மகனை பார்க்க அவளுக்கு எப்படி பார்த்தாலும் மித்ரன் அவன் அப்பா போல இருப்பதாகவே தோன்றியது. இவனோட அப்பா அழகா இருப்பான் போல, ஆனா யாருன்னு தான் எனக்கு தெரியல என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் அனன்யா. வீட்டிற்கு வந்ததும் மித்ரன் செண்பகத்திடம், பாட்டி இன்னைக்கு உன்னை ரொம்ப மிஸ் பண்ண என்று சொன்னான். அதை கேட்ட பாட்டி முத்தம் கொடுத்துவிட்டு, இன்னைக்கு நைட்டு நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணித்தரேன் என்று சொல்ல குஷியானான் மித்ரன். இரவு சாப்பிட்ட பின் சித்தார்த் நேரடியாக தனது ஸ்டடி ரூமிற்கு சென்று தன் வேலையை பார்க்க, அதே நேரம் அனன்யாவும் சத்யாவை பிரபலமாக்க ஏதாவது வழி இருக்குமா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அதற்காக அவள் பிளான் போட்டு கொண்டிருக்க அவள் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த மித்ரனுக்கும் உறக்கம் வர அவன் அமைதியாக தூங்கச் சென்றான். நீண்ட நேரம் வேலை பார்த்தவளுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் தூக்கம் கண்ணை கட்ட அங்கேயே சோஃபாவில் படுத்து உறங்கிவிட்டாள். அப்போது அங்கு வந்த சித்தார்த் அனன்யா குழந்தை போல அசந்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து ரசித்தவன் அவளை எழுப்பி ரூமிற்கு சென்று படுக்க சொல்லலாம் என்று நினைத்தவன் மனது தேவதை போல உறங்கும் அவளை எழுப்ப வேண்டுமா என்று கேள்வி கேட்டது. எனவே சித்தார்த் அவளை அமைதியாக தூக்கிச் செல்ல அவன் தொடுதலை உணர்ந்த அனன்யா கண்களை திறந்து பார்க்க சித்தார்த்தை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்து அதிர்ந்தாள். என்ன நடக்கிறது அனன்யாவின் அக்ரிமெண்ட் வாழ்க்கையில்? மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.